சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க சாவித்திரியும் தாமரையும் கோயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா எல்லா பக்கமும் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்க பாத்தியாமா தமிழ் செல்வி வீட்டுல மொய் விருந்து வைக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னடி பொசுக்குன்னு இப்படி மொய் விருந்து வைக்கிற அளவுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை சும்மா விடக்கூடாது, வீட்டுக்கு போன உடனேயே அண்ணங்கிட்ட இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே இந்த செய்திய யாராவது கேட்டீங்களா வச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, ஏண்டி வந்ததும் வராதுமா இப்படி கத்திக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க சாவித்திரி வந்துட்டு இந்த வீட்டுக்கு ஒருத்திய சின்ன மருமகளா கூட்டிட்டு வந்தீங்களே, அவ இப்ப என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா, அண்ணன் பேரை அசிங்கப்படுத்துற அளவுக்கு வந்துட்டு ஒரு காரியம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏண்டி அவ அப்படி என்னதான் பண்ணுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அவங்க வீட்டுல மொய் விருந்து வைக்க போறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆமாமா அவங்க வீட்டுல மொய் விருந்து வைக்க போறாங்களாம், ஊர் முழுக்க அவளோட அப்பன் செல்லப்பாண்டி போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா இங்க சித்ரா வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, ஏமா மொய் விருந்துனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், அது ஒன்றும் இல்லடி, அதாவது வீடு வீடா போய் பிச்சை எடுப்பாங்கல்ல, அதே மாதிரி ஊர்ல இருக்கிறவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு ரொம்ப நாகரிகமா சாப்பாடெல்லாம் போட்டு பிச்சை எடுக்கிறது தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா தாமரை வந்துட்டு, என்னம்மா கடைசியில பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இங்க அப்பத்தா வந்துட்டு, அடியை நீங்க ரெண்டு பேரும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதான் இந்த வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி உங்க நிலைமை என்னன்னு தெரியும்ல, அதை மறந்துட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க சாவித்திரி வந்துட்டு, சும்மா சும்மா எங்க வாயவே அடைக்காதம்மா, அண்ணன் பேரை எப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ இன்னைய தேதி வரைக்கும் ராஜாங்கம் வீட்டு மருமகளா தான் இருந்துகிட்டு இருக்கா, ஊருக்குள்ள நம்ம வீட்டை பத்தி என்ன பேசுவாங்க, ராஜாங்கம் வீட்டு மருமகளா இருந்துட்டு இப்படி கேவலம் மொய் விருந்து வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அண்ணனா தானே தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்க மோகனா வந்துட்டு, சாவித்திரி உன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அவங்களோட கஷ்டத்தை தீர்த்துக்கிறதுக்காண்டி இப்படி மொய் விருந்து வைக்கிறாங்க, இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும் இங்க சாவித்திரி வந்துட்டு, சும்மா இருங்க மதினி, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, ஊருக்குள்ள எப்படி எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும், எங்க காது படவே பேசுனாங்க, அண்ணனை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க, இவங்க வீட்டு மருமகளா இருந்துட்டு இப்படி மொய் விருந்து வைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, இவங்க எதுவுமே உதவி பண்ணல போல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை பத்தி தான் தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ இன்னும் இந்த வீட்டு மருமகளா தானே இருக்கா, சேதுக்கு பிடிக்கலைன்னா அவளை விவாகரத்து பண்ணி ஊரறிய அவளை வெட்டி விட்டுட்டா யாரும் இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இதை கேட்டதும் அப்பத்தாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இங்க பாருடி, நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்துட்டு சாவித்திரிய சத்தம் போடவும், ஏமா சும்மா சும்மா ஏன் வாயவே அடைக்கிற, சேதுக்கு அவளை பிடிக்கல, எம்புட்டு பெரிய பொய்ய சொல்லி இத்தனை மாசமா வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கா, அவ செஞ்ச காரியத்தினால சேதுக்கு சுத்தமா அவளை பிடிக்கல, இந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் அவ மேல நல்ல அபிப்பிராயம் கிடையாது, பத்தாவதுக்கு இப்ப அவ வயித்துல வளர குழந்தையே தப்பாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவே சொல்றான். அப்படி இருக்கும்போது இன்னும் அவளை எதுக்கு சேதுவோட பொண்டாட்டியா வச்சுக்கிட்டு இருக்கணும், இந்த வீட்டு மருமகளா வச்சுக்கிட்டு இருக்கணும், ஊரறிய அவளுக்கும் சேதுக்கும் வெட்டி விட்டுட்டா ஒன்னும் இல்லைன்னு ஆயிட போகுது, அவ மொய் விருந்து வச்சா என்ன, இல்ல என்ன விருந்து வச்சா நமக்கு என்ன, ஊர்ல ஆயிரம் பேசினாலும் நம்ம கேள்வி கேட்க முடியும், இப்ப இன்னைய தேதி வரைக்கும் அவ இந்த வீட்டு மருமகளா இருக்கிறதுனாலதான் ஊருக்குள்ள யார் பேசினாலும் நம்ம எதிர்த்து பதில் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும், என்னம்மா உன் நாத்தனாக்காரி சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் விவாகரத்து வாங்குறதுல இவ்வளவு மும்முரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், அவ என்னடி கூடவே ஒருத்திய வச்சிருக்கா, மகங்கிற பேர்ல ஒருத்திய வச்சிருந்து எப்படியாவது சேதுக்கு கட்டி வச்சு இந்த வீட்டை ஆண்டரலாம், இந்த வீட்டுல இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லி அவ கனவு கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு இருக்கா. அதனால அவ எப்படியாவது சேதுக்கும் தமிழ் செல்விக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்துடணும்னு சொல்லி மும்மரமா தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆமாமா எது எப்படி நடந்தாலும் சரி இந்த வீட்டுக்கு அடுத்த வாரிசா போஸ் தான் இருக்கணுமா, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.